அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் பாத்திமா நகர் 6வது தெருவை சேர்ந்தவர் தான் ராஜ். இவருக்கு 56 வயசாகுது. இவர் மீன்பிடி தொழில் செஞ்சுட்டு வராரு. ராஜுக்கு 2 மகன்கள் இருக்காங்க, ஒரு மகளும் இருக்காங்க. ராஜுடைய 2 மகன்களுக்குமே திருமணம் ஆயிடுச்சு. ராஜுடைய இரண்டாவது மகன் தான் ஜேம்ஸ். அவருக்கு 33 வயசாகுது. ஜேம்ஸுக்கு திருமணமானது உடனே அவருடைய பெற்றோர்கள், அதாவது ராஜும் அவருடைய மனைவியும் சேர்ந்து தன்னுடைய மகனான ஜேம்ஸை தனி குடித்தனம் வச்சுறாங்க. அதன் பிறகு ஜேம்ஸ் வந்து தான் மனைவியோட தூத்துக்குடி அண்ணா நகர் 6வது தெருவில் வசிச்சுட்டு வராரு. அங்கு அவருக்கு தவறான நட்பு சவகாசங்கள் வந்து ஏற்படுது. இதனால் அவர் தினமும் குடிச்சிட்டு வரவும் ஆரம்பிச்சிடாரு. ஒரு கட்டத்தில் குடிக்கே அடிமையும் ஆயிடுறாரு. இதனால் சரியாக வேலைக்கும் போகாமல் இருக்கிறாரு. இதனால் ஜேம்ஸுடைய மனைவி தான் மாமியார்கிட்ட வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் தனி குடித்தனம் வந்த பிறகு அவருக்கு கெட்ட நண்பர்கள் நிறைய பேரோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. அதனால் அவர் தினமும் குடிச்சிட்டு வந்து வேலைக்கும் போக மாட்டேக்காரு அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. உடனே ஜேம்ஸுடைய அம்மா வந்து சரி, இனி நாம் வந்து தனியாக வந்து இருக்க வேண்டாம், ஒன்றா இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு மகிழ்ச்சிபுரம் பகுதிக்கு மகிழ்ச்சிபுரம் பகுதியில் ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சி ஜேம்ஸ், அவருடைய மனைவி, அதுக்கப்புறம் அவருடைய மாமனாரான ராஜ், அப்புறம் மாமியார் எல்லாருமே வந்து ஒரே வீட்டில் தான் வந்து வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஜேம்ஸுடைய நட்பு வட்டாரங்கள் குறைய ஆரம்பிக்குது. அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடிப்பழக்கத்தை குறைச்சிக்கிட்டு திருந்தி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. இந்த சமயத்தில் ஜேம்ஸுடைய மனைவி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. தன்னுடைய கணவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திருந்த ஆரம்பிச்சிட்டாரு, இனி நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த ஜேம்ஸுடைய மனைவிக்கு அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது ஒன்றாக வந்து குடியிருந்த அமர்ந்த பிறகு ராஜுடைய, அதாவது மாமனாருடைய பார்வை தன் இரண்டாவது மகனான மனைவியின் மீது விழுந்திருக்கு. அவருக்கு அடிக்கடி வந்து வீட்டில் வந்து பாலியல் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. வீட்டில் வந்து அவருடைய மருமகன் வந்து தனியாக இருக்கும்போது அவளை போய் கையை பிடிச்சி இழுக்கிறது, கட்டி பிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்து அதிர்ச்சியான ஜேம்ஸுடைய மனைவி, இதை எப்படி நம்ம வந்து சொல்கிறது, அப்படி நம்ம சொல்லிட்டோம்னா மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, தனி குடித்தனம் போயிருமா, எதுக்குமே தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லி வச்சிருவாங்களே, மறுபடியும் தன்னுடைய கணவன் வந்து குடிக்க அடிமையாருவாரே, இதனால் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி யோசித்த ஜேம்ஸுடைய மனைவி இந்த விவகாரத்தை வந்து யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. தான் கணவன் உட்பட யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. ஆனால் இதவே வந்து ராஜ் வந்து தன்னுடைய மாமனாரான ராஜ் வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக பாலியல் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சாரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஜேம்ஸும் அவருடைய அம்மாவும் ஏதோ ஒரு வேலையாக வந்து 2 பேருமே வீட்டை விட்டு வெளியே போயிருக்காங்க. அந்த சமயத்தில் ஜேம்ஸுடைய மனைவி மட்டும்தான் வீட்லேயும் இருந்திருக்காங்க. ராஜு கூட வெளியே தான் போயிருந்தார். அப்போ ஜேம்ஸுடைய மனைவி வீட்டில் குளிச்சுட்டு அவங்களுடைய அறையில் வந்து உடை மாற்றி கொண்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ராஜ் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. தன்னுடைய மகனும் தன்னுடைய மனைவியும் வீட்டில் இல்லை, மருமகன் மட்டும்தான் வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் வந்து அவருடைய ரூம் அப்படி லைஸாக திறந்து பார்த்துருக்காரு. அங்கு அவருடைய மருமக வந்து உடை மாற்றிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அவர் போய் அந்த மருமகிட்ட அத்தை மீறி அவருக்கு முத்தமெல்லாம் கொடுத்துருக்காரு. இதனால் அந்த பெண் வந்து அதிர்ச்சி அடைந்து அவர் மாமனாரை வந்து வீட்டை விட்டு விரட்டி அனுப்பிச்சிருக்காங்க. மாமனாரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் தனக்கு நடந்த இந்த சம்பவத்தை எப்படி வெளியே சொல்கிறது, என்ன செய்யறது, இப்படி தொடர்ந்து நமக்கு வந்து தொல்லை அதிகரிச்சுட்டே இருக்குதே, இதுக்கு நம்ம என்னதான் வந்து நமக்கு தீர்வு, நம்முடைய இந்த வீட்டை விட்டு வெளியே பண்ணணும், நம்முடைய கணவன் மறுபடியும் குடிகாரனாக ஆயிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து பொறுத்து அமைதியாக இருந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அவங்களால முடியலை. வீட்டு வாசலே வந்து ரொம்ப சோகமாக சோர்வாக உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் வெளியே போன அவருடைய கணவனான ஜேம்ஸும் அவருடைய அம்மாவும் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த இடத்துல மருமையை வந்து வாசல்லே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஜேம்ஸ் வந்து கேட்டிருக்காரு, ஏன் என்னாச்சு, ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கிறே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டில் போய் வந்து வேலையும் பார்த்துருக்காங்க. சரியான முறையில் சமையலும் செய்யலை. அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரியாகவே இருந்திருக்காங்க. கேட்டதுக்கு தலைவலி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாப்பிடும்போது கூட அவருக்கு எப்பவும் போல் மனைவி சுவையாக இல்லை அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மனைவி காலையிலேருந்தே சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தனியாக தன் மனைவியை கூப்பிட்டு அவருக்கு ஆதரவாக அன்பாக வந்து பேசியிருக்காரு. என்னமாச்சு உனக்கு, காலையிலேருந்து நான் உன்னை பார்க்குறேன், உன் முகமே சரியில்லையே, தலைவலின்னு சொல்கிற, ஆனால் உனக்கு தலைவலி மாதிரி தெரியலையே, நீ என்கிட்ட ஏதோ ஒன்று மறைக்கிற, சொல்லுமா உண்மையை சொல்லுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாகவும் ஆதரவாகவும் கேட்டிருக்காங்க. கணவன் வந்து இப்படி கேட்டதை பார்த்ததுமே ஒரு நிமிஷம் கணவன் மேலே இருந்த அன்பின் காரணமாக அவங்க வந்து நடந்த விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் அம்மாவும் வெளியே போன நேரத்தில் நான் வந்து குளிச்சுட்டு ரூமில் ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போது அப்பா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாரு, ஏற்கனவே அவர் இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிட்டு தான் இருந்தார், நீங்கள் இப்போ தான் வந்து குடியை விட்டு கொஞ்சம் நேரமாக திருந்தி வந்திருக்கீங்க, மறுபடியும் நம்ம வெளியே போயிட்டோம்னா நீங்கள் திரும்பவும் குடிக்க ஆரம்பிச்சிடுவீங்களா, அதனால் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போனேன், ஆனால் இன்றைக்கி ரொம்ப அளவாக ரொம்ப அதிகமாக போய் பண்ணிட்டாரு, அளவு கடந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதுருக்காங்க. இதை கேட்ட ஜேம்ஸுக்கு வந்து சரியான ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. அப்பா வந்து போய் அப்பாவை தேடி பார்த்துருக்காரு, எங்கேயுமே வந்து அப்பா கிடைக்கல. அப்படியே அந்த கோவத்துலையும் ஆத்திரத்தையும் இருந்தவர் மது கடைக்கு போயிட்டு சரக்கையும் அடிச்சிருக்காரு. அடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்ப வரும்போது அப்பா வந்து அந்த சமயத்தில் வீட்டிலேருந்து எங்கேயோ வெளியே கிளம்பி இருசக்கர வாகனத்தை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்திருக்காரு. அப்பா போயிட்டு இருந்த தந்தையை வழிமறித்து, நீ என் பொண்டாட்டிக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டியா அப்படின்னு சொல்லி நடு ரோட்டில் வச்சு அப்பனுக்கும் மகனுக்கும் வந்து தகராறு ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே வந்து ஜேம்ஸ் வந்து தந்தை மீது வந்து ஆத்திரத்தை தான் இருந்திருக்காரு. அதனால் அவர் எப்போ பார்த்தாலும் கொலை செய்யணும் அப்படிங்கிற வெறியோட தான் சுற்றிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் வந்து அவர் தந்தையை பார்த்ததால் தான் மறைத்து வைத்த கத்தி எடுத்து தன்னுடைய சந்தையை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து அப்படியே ஓடி போயிட்டார். இதை பார்த்த அருகில் இருந்தவர்களெல்லாம் உடனடியாக சிப்காட் காவல்துறைக்கு தகவல் வந்து தெரிவிக்கிறாங்க. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இறந்து போன மீனவனான ராஜுடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த தலைமறைவாக தான் ஜேம்ஸையும் வந்து தேடிட்டு வராங்க. அதன் பிறகு சம்பவத்தை செய்த ஜேம்ஸையும் வந்து கைது பண்ணிடுறாங்க. அவரை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை செய்யும் போது தான் நடந்த சம்பவத்தை வந்து சொல்கிறாங்க. எதுக்காக தான் தந்தையை வந்து கொலை செஞ்சேன் அப்படிங்கிறத போலீஸார்கிட்ட தெரிவிச்சிருக்காரு. தன்னுடைய மனைவிக்கு தன்னுடைய தந்தை பாலியல் தொல்லை கொடுத்ததால தான் அவரை குத்தி கொலை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி போலீஸார்கிட்ட தெரிவித்ததாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.